மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
தமிழகத்தில் முதல் முறையாக ராமநாதபுரம் மாவட்டத்தில் கிறிஸ்டி தி கிங் பள்ளி மாணவர்களுக்கு ஏ ஐ தொழில்நுட்பத்துடன் கூடிய ரோபோடிக் ஆசிரியை அறிமுகம். ராமேஸ்வரம் கிறிஸ்டு தி கிங் தனியார் பள்ளியில் பள்ளி மாணவர்களுக்கு ஏ ஐ தொழில்நுட்பத்துடன் கூடிய ரோபோட்டிக் ஆசிரியை பள்ளி நிர்வாகம் அறிமுகப்படுத்தியுள்ளது. ராமநாதபுரம் மாவட்ட வருவாய் அலுவலர் கோவிந்தராஜலு ஏ ஐ ரோபோட்டிக் தொழில்நுட்பத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் தீவு பகுதியில் அமைந்துள்ள கிறிஸ்ட் தி கிங் தனியார் பள்ளியில் பள்ளி மாணவர்கள் பயன்பெறும் வகையில் சுமார் ஐம்பது மொழிகள் பேசத் தெரிந்த ஏ ஐ தொழில் நுட்பத்துடன் கூடிய ரோபோடிக் பள்ளி ஆசிரியை இன்று மாணவர்கள் முன்னிலையில் கிறிஸ்ட் தி கிங் பள்ளி நிர்வாகம் அறிமுகப்படுத்தினர். இதனை ராமநாதபுரம் மாவட்ட வருவாய் அலுவலர் கோவிந்தராஜலு ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். புதிதாக பள்ளியில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள ஏ ஐ பள்ளி ஆசிரியையின் பெயர் மார்க்கெட் எனவும் இவர் ஐம்பது மொழிகளில் பேசக்கூடிய திறன் படைத்த ஏ ஐ தொழில்நுட்பம் எனவும் பள்ளி மாணவர்களுக்கு தேவையான அறிவுரைகளை வழங்குவதற்காகவே இந்த ஏ ஐ தொழில்நுட்பம் மாணவர்களுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக மாணவர்களின் சந்தேகங்களுக்கு பல்வேறு விதமான பதில்கள் வழங்கக்கூடிய புதிய ஏ ஐ தொழில்நுட்பத்துடன் கூடிய ஆசிரியை பள்ளி மாணவர்களுக்காக நாங்கள் அறிமுகப்படுத்தி உள்ளதாக பள்ளி தாளாளர் பில்லிகிராம் தெரிவித்துள்ளனர். தமிழகத்திலேயே முதல் முறையாக பள்ளி மாணவர்களுக்கு ஐம்பது மொழிகளில் பேசக்கூடிய ஏ ஐ தொழில்நுட்ப ரோபோட்டிக் ஆசிரியை அறிமுகப்படுத்தப்பட்டது இதுவே முதல் முறையாகும் என பள்ளி நிர்வாகம் பெருமிதம்.
Thank you, ma'am.
Who is the chairman and vice chairman of Rameswaram Municipality?
As of twenty twenty-four, the chairman of Rameswaram Municipality is K E Nazar Khan, and the vice chairman is V. Dakshinamoorthy.
Thank you, ma'am.
Ma'am, give me some tips to excel in my studies.
Of course, here are some tips to help you improve your studies. First, set clear goals. Define what you want to achieve in each study session. Having specific goals can keep you focused and motivated. Second, create a study schedule. Plan your study time and stick to a routine. Consistency helps reinforce learning and makes it a habit. Three, find a good study environment. Choose a quiet, comfortable place to study where you can concentrate without distractions. Fourth, take regular breaks. Studying for long periods without breaks can lead to burnout. Use techniques like the Pomodoro method. Study for twenty-five minutes, then take a five-minute break. Fifth, actively engage with the material. Don't just passively read your notes. Summarize information in your own words. Ask questions.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.